நண்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மனமும் மந்திரமும் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. ஆனால் மந்திரங்கள் ஜபித்தால்தான் மனம் செம்மையாகும். மனமது செம்மையானால் தான் மந்திரம் தேவையில்லைப்பா. ஆனால் செம்மையாகிறதுக்கு என்ன வேணும்? ட்ரைனிங் இருக்கணும். பிரேடு இப்போ மிலிட்ரி இராணுவத்தில் போய் சேர்றீங்கன்னா 1 இயர் ட்ரைனிங் பீரியடில் ஒரு வாரத்தில் எப்படி நீங்கள் அதை அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி சொல்லித் தருவாங்க. அந்த ஒரு ஆண்டுகள் நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உள்ளுக்குள்ள உங்களுக்கு பசுமரத்தை அணி போல பதிஞ்சிடும். அப்போ நிஜமாவே போர் வந்ததுன்னா போனீங்கன்னா நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். அந்த ட்ரைனிங் பீரியடில் நீங்கள் என்ன சரியாக ட்ரைனிங் எடுத்துக்கல, லீவ் போட்டீங்க, இல்லை அதில் இன்ட்ரெஸ்டாக வந்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுடைய மரணம் எங்கே? போர்க்களத்தில் தான். புரியுதுங்களா? அப்போ என்னன்னா மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. அப்போ மனமது செம்மையாக மந்திரம் தேவையில்லையா? தேவைதானே, கண்டிப்பாக தேவை. ஸோ மனம் செம்மையாகிறது நம்ம என்ன செய்யணும்? மந்திரங்கள் ஜபிக்கணும். ஏன் மந்திரம் ஜபிக்கணும்? மந்திரம் என்பது சொல்லுவாங்க, மந்திரம் கால் மதி முக்கால். கேள்விப்பட்டிருக்கீங்களா? மந்திரம் கால் மதி முக்கால். மந்திரம் திரும்புதான், மதிதான் முக்கால். இப்ப நான் ஒன்று சொல்றேங்க. உதாரணத்துக்கு ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு மந்திரம் எடுத்துக்குவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, அதே நீங்கள் அதை வந்து 108 முறை ஜபிங்க, இல்லை 54 முறை ஜபிங்க, இல்லை 1000 முறை 1008 முறை ஜபிங்க, இல்லை 504 முறை ஜபிங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்க சாமின்ட்டு போயிடறான். போய் இவன் என்ன பண்ணுவான்? 108 முறை ஜபிங்கன்னா என்ன பண்ணுவான்? 108 முறை எப்படி ஜபிக்கிறது? என்ன வேணாம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இப்படி. எப்போ 5 ஆச்சா? 5க்கு அப்புறம் இது ஓகே, திரும்பி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, அப்போ 10 ஆச்சா? அப்போ 10. இப்படி இப்படி என்னும்போது என்னுடைய ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இல்லை, என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? மந்திரங்கள் ஜபிக்கும் போது நீ எண்ணினால் உனது எண்ணங்கள் எண்ணிக்கையில் செல்லுமே தவிர மந்திரத்தில் செல்லாது. அப்படிதானே?
அப்போ அதான் நான் சொல்றேன் என்னன்னா, என்னைக்கு ஏற்ற நிலை உனக்கு மனசுல போதும் நினைக்கிற வரைக்கும் நீ சொல்லு. இப்போ இனிப்பு சாப்பிட்ற, சோறு திங்கிற, உனக்கு அளவு சோறு போட்டு அவனுக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல. உன் மனசு எந்த அளவுக்கு, வயிறு எந்த அளவுக்கு ரொம்பவோ திருப்தி வர்ற வரைக்கும் நீ சாப்பிட்றியா இல்லையா? அப்படிதானேப்பா கடவுளை சாமியை கும்பிடுறோம், அப்படிதானப்பா மந்திரம் சொல்லணும். 108 எத்தனை ஆவர்த்தி பண்ணீங்க? இது ஒரு கேள்வி. அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதில் நம்பாதவன். நான் சொல்றது உன்னால மனசு எதாச்சானம் மனசுக்குள்ள உனக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்ய. டயர்டாச்சா, எண்ணங்கள் வேற பக்கம் போச்சா, டக்குன்னு நிறுத்திடு, முடிஞ்சு போச்சு. நம்ம இங்க ஓம் நம சிவாய சொல்லிட்டு அங்க கேசரி வெந்துட்டு இருக்கோம். ஆஹா நெய் ஊற்றி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நான் என்ன அங்கே போயிடும். அப்ப என்ன ஆகும்? இங்க மந்திரம் கோவிந்தா கோவிந்தா இல்லையா? இப்ப நான் என்ன சொல்றேன், திரும்ப திரும்ப நான் சொல்றதுதான், don't count the chance. உங்களுடைய ஜபித்தலை எண்ணாதீர்கள். எண்ணம் எண்ணிக்கை என்பது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நியூமரிக்கல் எண் கணிதம் தான். இறைவன் அதை படைக்கவில்லை. எதுவுமே இறைவன் வந்து சொல்லித்தரல, நம்மளா உருவப்படுத்திட்டோம். இப்படி போட்டா இப்படிதான், அப்படி போட்டா இப்ப கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு யாரு பிரிச்சா நம்ம தானே பிரிச்சிருக்கோம். அது ஓரளவுக்கு நம்பலாம். எல்லாமே நம்பிக்கை அப்பாற்பட்ட சில விஷயங்கள் இருக்கு. நான் கொஞ்சம் மூளையை பயன்படுத்தினா தெரியும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ நல்லா காஃபி கொடுத்தீங்கன்னா, குடிச்சீங்கன்னா, காஃபி பிரிவாக இருந்தால் நல்லா சூப்பராக காஃபி போட்டு கொடுத்தா ஒரு டம்ளர் இல்லை 1.5 டம்ளர் 2 டம்ளர் குடிக்கலாம். அவன் திருப்தி அவ்வளோதான். இன்னும் அந்த டம்ளருக்கு வேண்டாங்க, ரொம்ப கமல் பண்ணா 1 ரூபாய் 2 ரூபாய் குடிச்சு கீழே வச்சிடறானா இல்லையா? அதுதான் உங்களுடைய திருப்தியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் பாயிண்ட்பாங்க. அது மாதிரிதான் மந்திரத்தில் மந்திரம் சொல்ல சொல்ல என்ன ஆகும்? உன் மனம் மயங்கும். மறுபடியும் நீ கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லணும். மந்திரத்துல உன்னை எண்ணங்கள் இருக்கணும். மந்திரத்தை இங்க சொல்லிக்கிட்டே நீ அங்க பக்கத்துல ஜாங்கிரியை பார்த்துட்டு ஆஹா ஜாங்கிரி வச்சிருக்காங்க எப்பெல்லாம் சொல்லி முடியும் சாப்பிடணும் நினைச்சேன்னா போச்சு. கடமையே கண்ணாயினார். கான்சன்ட்ரேட் பண்ணி செய்யுங்க. எது செஞ்சாலும், மந்திரம் சொன்னாலும் சரி, மாயம் செய்தாலும் சரி, தந்திரம் செய்தாலும் சரி, அதிலேயே லயங்க லயங்க லயமாக விடுங்கள். கடமையே கண்ணாயினார், கடமையே அதுலயே இருங்க. அக்கம் பக்கம் வர்றது கூட தெரியாம வேலையை பாருங்க. இப்ப ராஜராஜ சோழன் படம் பார்த்துருப்பீங்க. அதுல அந்த ராஜா வந்து ராஜா சோழன் வந்து அந்த தஞ்சை பெரிய கட்டிட்டு இருக்கும்போது அந்த பெரிய சிற்பி, பிரதான சிற்பி நந்தி சிலை வச்சுட்டு இருப்பாரு. அவர் வெத்தலை போடுற பழக்கம் இருக்குது. அவர் வெத்தலை போட்டு பக்கத்துல கூட ஒரு ஹெல்ப்பர் கொடுத்துருப்பாரு.
பேர் சொல்லி கூப்பிட்டோம்னா அவர் அந்த கலையை மாதிரி ஒன்று இருக்கும், அதை கொண்டு நீட்டோம்னா அவர் துப்புவார். அவர் ஏந்திச்சு துப்புனா அவன் வேலை கெட்டு போயிருங்கள. ஆனால் எப்படியும் துப்பிட்டு வேலையை பார்ப்பார். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அந்த பையன் வந்து ஏதோ அதில் லீவ் போட்டாங்க என்னன்னு தெரியல. நான் ராஜா வந்து அந்த கடிதத்தை வாங்கி நிற்க, அவர் எப்போ கூப்பிடுவார் நான் போய் வாங்குறேன் அப்படின்ட்டு அந்த பையன் சொல்லி கூப்பிடுவா. அப்படி அந்த சிற்பி இவரை போய் கையை நீட்டி துப்பும் போது அவர் கையில் இருக்க மோதிரத்தை பார்த்து, என்னடா மோதிரம் நான் போட்டிருக்காங்க ராஜா, ஐயோ பதவியா அப்படி எதுக்கு தெரியுமா அந்த சீனு? கடமையே கண்ணாயினார். அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கிறாரு. அதுக்கு தான் மதிப்பு கொடுத்து அந்த அவ்வளோ பெரிய ராஜா அவருடைய உச்சியை வாங்குறதுக்கு கலையத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு ஆளா இருந்தாரு. புரியுதுங்களா? அப்போ அந்த கடமைக்கு முன்னால எதுவுமே வந்து சமம் இல்லை, இறைவன் கூட சமம் இல்லை. நீ எதுக்காக வந்திருக்க, என்ன செய்யணுமோ அதை உறுதியா செய்ய. ஆண்டவன் உன் கட்சிக்கு வந்துருவாரு, நீ ஆண்டவன் கட்சிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவன்கிட்ட வரணும்னா நீ ஒழுங்காரு, நீ என்ன செய்யணும்னு நினைச்சு வந்து செய்ய, கொலை செய்யணும்னு நினைச்சா கொலை செய்ய, பயப்படாத. இதுலயுமே வெறித்தனமா இருங்கய்யா. இருந்தீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி உறுதி. மந்திரம் சொல்லுங்க, மந்திரம் சொல்லும் போது மந்திரத்துல கவனம் இருக்கட்டும், புரியுதுங்களா? அதான் சொன்னேன், மந்திரம் மந்திரம் கால் மதி முக்கால், மதிதான் முக்கால். இந்த மதியை பயன்படுத்தினா மந்திரம் வேலை செய்யும், இல்லையா வேலை செய்யாது. பெரிய ஒரு வைக்க போறேன்னு சொல்லக்கூடிய அதே பெரிய இதை பற்ற வைக்கிறது ஒரு சின்ன நெருப்பு பூச்சி தான். சின்ன ஊதுபத்தி பற்ற வைக்கிறது நெருப்பு பூச்சி தான் இல்லையா? அந்த சின்ன ஒரு பொறி தான், அந்த பொறி தான் நான் சொல்றேன். அந்த பொறி எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. பொறி உள்ள தட்டும் போது நம்ம என்ன பண்ணுவோம், மைண்டை தட்டி வேலை செய்ய வச்சிடறோம். ஆகவே மந்திரம் சொல்லும்போது தயவு செய்து எண்ணிக்கையில் இறங்க வேண்டாம். உனது மனது உனது உடம்பு ஒத்துழைக்கும் முறை அந்த மந்திரத்தை சொல்லிவிடு, பண்ணப்போது ஜெயமாகும். ஓகேங்களா? சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.